அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சுவாமி விவேகானந்தா வித்யாலயம் மேல்நிலைப் பள்ளியினுடைய பவள விழா நிகழ்வு, தங்கப்பதக்கம் வழங்குகின்ற நிகழ்வு மற்றும் இலக்கிய கழக விழா என்று முப்பெரும் விழாவாக ஒரு 2 நாட்கள் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர் உயர்திரு பத்மநாபன் சார் அவர்களே, பள்ளியினுடைய செயலர் அவர்களே, குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, நிகழ்வு ஆரம்பிப்பதற்கு முன்பாக வரவேற்பு நடனம் ஆடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கம். 75 வருஷம் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இன்றைய நாள் என்னுடைய தந்தை மறைந்து 26வது ஆண்டு. இந்த நாளில் என்னுடைய தொகுதியில் எங்களுடைய anbil அறக்கட்டளை சார்ந்து அங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களிடம் உரையாடுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பை இன்றைக்கு நான் பெற்றேன். அதன் பிறகு நான் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஐயா நாகரெட்டியார் அவர்களுடைய முயற்சியால் உருவான இந்த பள்ளிக்கூடத்தில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இங்கே என்னை பேச அழைத்த நம்முடைய தலைமை ஆசிரியை சொல்லும் பொழுது என்னுடைய தாத்தா அவர்களுக்கும் ஐயா நாகரெட்டியார் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் இங்கே மிக தெளிவாக எடுத்து சொன்னார். ஏறத்தாழ இப்போ நான் பேசணும்னு சொன்னால் 2 தாத்தாக்களை நினைவு கூர்ந்து பேசுகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இங்கே அமர்ந்திருக்கின்றெல்லாம் சொன்னது மாதிரி தான், பச்சை மலைக்கும் கொல்லிமலைக்கும் நடுப்புற, பொதுவாக 2 மலைக்கு நடுப்புல உதயசூரியன் தன்னுடைய ஒளியை வீசி அவன் புறப்படுவான் இல்லையா, அந்த மாதிரி பச்சை மலைக்கும் கொல்லிமலைக்கும் இடையில் அறிவு ஒளியை தரக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமாக இந்த பள்ளிக்கூடத்தை நான் பார்க்கின்றேன். அதை சுத்து வட்டாரத்தில் ஏறத்தாழ ஒரு 10க்கும் மேற்பட்டிருக்கின்ற கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்க. உள்ளபடியே அது பெருமையாக இருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அந்த குடும்பத்தாருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னசத்திரம் 1000 வைத்தல் ஆலயம் 10,000 நீட்டல் என்று நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் எல்லாரும் என்ன சொன்னா அந்த அன்னசத்திரத்தை பண்ணுறாங்க, இதோடு நிறுத்திடுறாங்க தவிர அங்கே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவையான, அந்த ஏழை பிள்ளைகளுக்கு தேவையான அந்த கல்வி அறிவை நாம் வழங்குகிறோமா என்று சொன்னால் எல்லாமே விட்டுட்டு போயிடுறாங்க. எல்லாமே பிஸ்னஸாக பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என் பிள்ளைங்க, என் ஊர் பகுதியை சார்ந்த பிள்ளைங்க படிக்கணும்னு நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இது சாதாரண சேவைகள்ல, இது மிகப்பெரிய ஒரு பணி என்பதை அந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஆக அப்படிப்பட்ட இந்த பள்ளிக்கூட ஒரு நிகழ்வில் கலந்துக்கணும். அதுவும் பவழ விழா, தங்கம் என்றெல்லாம் நீங்கள் பரிசு வழங்குறீங்க அப்படிங்கும் பொழுது இதை எந்த விதத்திலையும் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு இலக்கிய நிகழ்ச்சியை இன்னைக்கு நடத்துங்க. இந்த இலக்கிய விழா என்று கொண்டு வரீங்க பார்த்தீங்களா, அது சாதாரண விஷயம். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு பிள்ளைங்க எது எதுக்கோ ஓடிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. ஆனால் அதை கடந்து இன்றைக்கு ஒரு மொழிப்பற்று சார்ந்து இலக்கியம் சார்ந்து கொண்டு செல்கின்ற பணியிலும் இன்னைக்கு அது சார்ந்து ஒரு விழாவை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீங்க. உள்ளபடியே அது பெருமையாக இருக்கின்றது. மாணவ செல்வங்கள், உங்களோட நான் வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களும் உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்களும் உங்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவுல இருக்கிறாங்க. அந்த கனவை நீங்கள் நனவாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வயசுல எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய வயசு, ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய வயசு தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்மளுடைய இந்த வயசு என்பது படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தக்கூடிய வயதாக, நம்முடைய பணி படிக்கணும். அதனால tamilnadu முதலமைச்சர் சொல்றாங்க, படிங்க படிங்க படிங்க, படிப்புக்கு தடையாக வந்தால் எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்றார் tamilnadu முதலமைச்சர். அதை உள்வாங்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்திட வேண்டும். பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்டத்தை பிள்ளைங்கிட்ட சொல்ல மாட்டாங்க. பிள்ளைங்க நல்லா படிச்சா போதும் என்று தான் நினைப்பார்கள். அதே போன்ற நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், தனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, தனக்குன்னு பிள்ளைங்க இருக்குது என்று சொன்னாலும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டா வகுப்பறையில் இருக்கின்ற 20-30 பிள்ளைங்க தான்ப்பா என் பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்க நல்லா வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய இனம் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய இனம். அதனால அதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்க படிச்சுட்டு பெரிய ஆளாகி நீங்க சம்பாரிச்சு ஒன்றும் டீச்சருக்கு நீங்க கொடுக்க போவதில்லை. மாசம் மாசம் சம்பளத்தை நீங்க உங்க பெற்றவங்களுக்கு தான் நீங்க கொடுக்க போறீங்க. ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்றாங்கன்னா, என்ன எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டுறாங்க, டீச்சருக்கு என்ன பிடிக்காது போல இருக்கு அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நீங்க சொசைட்டியில் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரிக்கு போய் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போய் மாசம் மாசம் நல்லா கை நிறைய நீங்க சம்பாதிக்கும் பொழுது அந்த இடம் எப்படா காலியாகும், அந்த இடத்துக்கு நான் எப்படா வருவேன்னு சொசைட்டி தான் காத்துட்டு இருக்குமே தவிர உன்னை தூக்கி வச்சு கொண்டாடாது. ஆனா அன்றைக்கு உனக்கு நல்லது கெட்டது இன்னைக்கு எங்க டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ அது அன்னைக்கு அந்த அட்வைஸ் உனக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஆக இன்னைக்கு நல்லது கெட்டது சொன்னாங்க, தயவுசெய்து அதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட உங்க நிலையில தான் இந்த anbilmaheshpoyyamozhi ஒரு மாணவனாக இருந்து அவங்க சொன்ன நல்லது கெட்டதெல்லாம் கேட்டனால தான் இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல நீங்க நான் உட்கார முடிகிறது என்பதை நான் பெருமையான எடுத்து சொல்வேன். அதே மாதிரி உயர்ந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு நாம் படித்த பள்ளிக்கூடத்தையும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களையும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. ஏன்னா அவங்களாம் ஏணிப்படிகளாக இருந்து உங்களை இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அது நீங்கள் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி பெற்றவங்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், நம்முடைய பிள்ளைங்களை தயவு செய்து மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன திறமை இருக்கின்றதோ அந்த திறமையை கண்டறிய வேண்டியதுதான் பெற்றவங்களாக இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்களாக இது ஒரு கூட்டு பொறுப்பாகத்தான் நீங்கள் அதை பார்க்க வேண்டும். அதை விட்டுட்டு எய்த்த விட்டு பையன் பார்த்தியா டாக்டர் ஆயிட்டான், பக்கத்து வீட்டு பையன் பார்த்தியா இன்ஜினியர் ஆயிட்டான், உன் அண்ணன் என்ன ஆயிட்டான் தெரியுமா, உன் அக்கா என்ன தெரியுமா ஆயிட்டாங்க என்று சொல்வதை நிறுத்திவிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன வருமோ அதை ஊக்கப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு பெற்றவங்களுக்கும் இருக்கின்றது, ஆசிரியர் பெருமக்களுக்கும் இருக்கின்றது. நான் பல கூட்டங்களை நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான், 100க்கு 100ங்கிறது எல்லா பிள்ளைங்களும் வாங்கிட முடியாது. சில பிள்ளைங்க 100க்கு 100 வாங்கும், சில குழந்தைங்க 90 மார்க் வாங்கும், சில குழந்தைங்க ஜஸ்ட் பாஸ் கூட ஆகும். ஆனால் ஜஸ்ட் பாஸ் ஆகக்கூடிய பிள்ளைகள்கிட்ட இருக்கிற திறமை 100க்கு 100 வாங்குற பிள்ளைங்கள்ட்ட இருக்காது. தயவுசெய்து அதை நீங்க மறந்துடாதீங்க. அதனால்தான் என்னை பொறுத்த வரைக்கும் மார்க் அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வாங்கக்கூடிய மதிப்பெண்கள் மட்டுமே வாழ்க்கையில் உங்களை மதிப்பீடு செஞ்சிடாது. நல்லா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க அந்த பிள்ளைக்கான தனி திறமை, நல்லா உன்னால பாட தெரியுமா, நல்லா பாடியா, உன்னால் நல்லா டான்ஸ் ஆட தெரியுமா, உனக்கு நல்லா வரைய தெரியுமா, உனக்கு நல்லா பேச தெரியுமா, நல்லா கவிதை எழுத தெரியுமா என்று அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ பேஷனேட்டாக பண்ண சொல்லுங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்காதீங்க. ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு தாங்காது. அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்பதை கண்டறிய நம்மளுடைய சொத்துங்க. அந்த பிள்ளைங்க தாங்க நமக்கான சொத்து. ஆக நமக்கான சொத்தை நம்ம எப்படி வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது அந்த கலையை கற்று தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் தான் பெத்தவங்களுடைய கஷ்டமாக இருக்க வேண்டும். ஆக நீங்களும் சரி, எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்கள் பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துங்க. எங்கள் பிள்ளைங்களை நீங்கள் ஊக்கப்படுத்தினீங்கன்னா இன்னும் பெரிய இடத்துக்கு, ஏன் இன்னைக்கு அப்துல் கலாம் ஐயாவாக இருந்தாலும் சரி, ஏன் இன்னைக்கு ISRO director இருக்கிற நாராயணனாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கையில ஒரு அரசு பள்ளியில படிச்சுட்டு வந்து தான் இந்த உயரத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் இந்த குழந்தைங்க பேசும்போது தமிழ்ல ஒரு குழந்தை பேசுது, ரெண்டு பெண் பிள்ளைங்க வந்து இன்னைக்கு ஆங்கிலத்துல பேசுறாங்கன்னா இருமொழி கொள்கையை நம்ம கொண்டாடுறதுக்கு காரணம் எதற்காக? பேரறிஞர் அண்ணா காலத்திலேருந்து, அது நம்முடைய முத்தமிழர் kalaignar காலத்திலேருந்து, இன்னைக்கு tamilnadu முதலமைச்சர் சொன்னதுலேருந்து, தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மத யானைங்கிற புத்தகத்தை நான் எழுதுறதுக்கு காரணம் என்ன? நம்மெல்லாம் படிச்சு வந்துடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் நாக்பூர்ல உட்காந்துக்கிட்டே இருக்கு. ஆக அதற்கு நாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்காக ஒரு அரணாக நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். ஆக அதை உணர்கின்ற விதத்தில் நம்முடைய பிள்ளைங்க நீங்களும் படிப்புல கவனம் செலுத்துங்க. நீங்க என்னெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் வருவதற்கு ஒரு அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு அதனால தான் காலை உணவு திட்டம் நம்ம கொண்டு வரும்போது வெறும் அரசு பள்ளிக்கு மட்டுமல்ல, அரசு உதவி பெறுகின்ற பள்ளிக்கும் அதை நம்ம கொண்டு வர வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக tamilnadu முதலமைச்சர் tamilnadu முழுவதும் இருக்கின்ற எல்லா பள்ளிக்குமே நம்ம கொண்டு வந்துட்டோம். நம்ம சரி டெக்னாலஜி வைஸ் அடாப்ட் பண்ணணுமா நம்ம? சரி, டெக்னாலஜி வைஸ் ஹைடெக் லேப்ஸ் எல்லா இடத்துக்கும் கொண்டு போங்க. அடுத்தது அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் ஹைடெக் லேப்ஸ் எப்படி கொண்டு போக வேண்டும், ஸ்மார்ட் போர்டு எப்படி கொண்டு போகணும். ஒட்டுமொத்தமாக 22,931 பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது. அத்தனை எலிமெண்ட்ரி ஸ்கூலும் இன்னைக்கு ஸ்மார்ட் போர்டு நம்ம கொண்டு வந்துட்டோம். சரி, ஸ்மார்ட் போர்டு மூலமாக இன்னைக்கு உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா அப்டேட்ஸையும் என் பிள்ளைங்க தெரிஞ்சுக்குவாங்க.
ஒட்டுமொத்த இந்தியாவிலே உலகத்துல ஒரு அப்டேட் நடக்குதுன்னா வித்தின் 1 வீக்ல ஒட்டுமொத்த உலகத்துல எங்கேயுமே இல்லாத ஒரு பெருமை tamilnadu பிள்ளைங்களுக்கு இருக்குது என்று சொன்னா 1 வீக்ல எங்க பிள்ளைங்க தெரிஞ்சுங்க, ஆமாப்பா அமெரிக்கால இது நடக்குதாம்லப்பா, இங்கிலாந்துல இது நடக்குதாம்லப்பா, ஸ்பெயின்ல இது நடக்குதாம்லப்பான்னு எங்க பிள்ளைங்க சொல்லுகின்ற அளவுக்கு இப்போ டெக்னாலஜி இன்டகிரேட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. ஸோ இந்த விதத்துல நம்முடைய tamilnadu முதலமைச்சர் எங்கேயுமே குறை வைக்காமல் எல்லா விதமான வசதியும் இன்னைக்கு அவர் கொண்டு வருகிறார் என்று சொல்லும்போது அதை பயன்படுத்திக்க வேண்டியது நம்முடைய பிள்ளைங்க உங்க கையில தான் இருக்கின்றது. இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் இந்த செல்போன்லேயே மூழ்கி கிடக்கிறது. என்னப்பா குனிஞ்சத்தலை நிமிரவே இல்லப்பா, ரொம்ப அடக்கமான பையன் போலக்குப்பா, அடக்கமான பொண்ணுப்பான்னு கொஞ்சம் கிட்டக்க போய் பார்த்தா தெரியும், கீழே குனிஞ்சு ஃபோனையே பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதையெல்லாம் நாம் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் புத்தக வாசிப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். நான் அதனால பல நேரத்தில் நான் சொல்லும் போது வாசிக்கலாம் வாங்கன்னு புத்தகம் சொல்லும், வாசிக்கலாம் அப்படின்னு செல்போன் சொல்லும், போய் சிக்கிக்காத அப்படின்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். ஆக என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய tamilnadu பிள்ளைகள் அறிவு சார்ந்த பிள்ளைகளாக நீங்கள் வளர வேண்டும் என்று சொல்லும் பொழுது இங்கே பள்ளிக்கூடத்தில் உங்களுக்கு என்னென்ன சொல்லித் தராங்களோ அதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொல்ற மாதிரி வகுப்பறை மட்டுமே உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிற இடம் கிடையாது. பிளே கிரவுண்ட்ஸ்ல வந்து விளையாடுங்க. விளையாடும் பொழுது உங்களை அறியாமல் ஒரு தலைமை பண்பு உங்களுக்கு வரும், உங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வரும், உங்களுக்கான அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களால் உருவாக்க முடியும். அதனால தான் அவர் சொல்றாரு, எங்களுடைய பிடி பீரியடை தயவுசெய்து யாரும் கடன் வாங்காதீங்க, கடன் வாங்காதீங்கன்னு நம்மளுடைய துணை முதலமைச்சர் சொல்றாரு. பார்த்தீங்கன்னா அதற்கு காரணம் அதுதான். நீங்கள் விளையாடும் பொழுது உங்களுக்கான இன்டர்பர்சனல் ஸ்கில் என்னங்க, உங்களுடைய இன்ட்ரா பர்சனல் ஸ்கில் என்ன என்பது, கிரைசிஸ் மேனேஜ், ஒரு ப்ராப்ளம் சால்விங் என்னன்னு தெரியும் உங்களுக்கு, ஸ்போர்ட்டிங் ஸ்கில்ஸ் உங்களை அறியாமல் வளரும். எல்லாம் சேர்ந்து உங்களுக்கான கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை வரும். நான் எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நம்ம எப்படிப்பட்ட உலகமாக இருந்தாலும் சரியா என்னால் அதை எதிர்த்து நிற்க முடியுமா அப்படிங்கிற அந்த கான்ஃபிடன்ஸை கொடுக்கறதும் பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டாகத்தான் இருக்கும். அதனால் விளையாட்டை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாமல் அது ஒரு கெரியராக மாற்றுறதுக்கான அந்த மிகப்பெரிய ஒரு பண்பை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. 75 ஆண்டு காலம் மட்டுமல்ல, இன்னும் நூற்றாண்டை கடந்தும் இந்த பள்ளிக்கூடம் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் உங்களுக்கு உறுதுணையாக அரசாங்கம் இருக்கும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நாங்கள், எங்களை போன்றவர்களாம் கண்டிப்பாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு எவ்வளோ மார்க் வாங்கிட்டு போச்சு தெரியுமா அந்த புள்ள அப்படின்னு சொல்றதை காட்டிலும் எவ்வளோ நல்ல பேர் எடுத்துருச்சு போது பெருமை இந்த புள்ள அப்படின்னு சொல்றதுதான் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருக்கும். பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிங்க. நீங்கள் கிராம பகுதியை சார்ந்திருக்கிற உங்களை மனசுல வச்சு தான் அன்றைக்கே 75 ஆண்டுகளுக்கு முன்பே நாகிரெட்டி ஐயர் அவர்கள் இது போன்ற பள்ளிக்கூடத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு பையன் படிச்சானா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு பொம்பளை பிள்ளை படிச்சிச்சுன்னா ஒட்டுமொத்த சமுதாயமே நல்லா இருக்கும் என்பதை தந்தை பெரியார் காலத்தில் நம்ம தொடர்ந்து நாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம். பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிங்க. நீங்க நான் அடிக்கடி சொல்றதான், நான் 2021 நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வந்த பொழுது எனக்கு ரெண்டுமே பையன்தான், எனக்கு பொண்ணே கிடையாது. என்னுடைய மனைவிட்ட சொன்னேன், கவலைப்படாத, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக tamilnadu க்குள்ள படிக்கிற பொம்பளை பிள்ளைங்க ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைங்க நம்மளுடைய பிள்ளைங்களாகத்தான் இருப்பார்கள், அவரை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்று நான் பெருமையோடு எடுத்து சொல்லேன். அப்படி வருகை தந்திருக்க என் பிள்ளைங்க நீங்கள் எல்லாருமே படித்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் வர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு முறை நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முறையில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.